ஐந்து நிமிடம்.
இங்க பாருங்க
தம்பி விட்டு விட்டு மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் பிடிக்கட்டும். வீரர் வெற்றி பெற்றார். கைதட்டி உற்சாகப்படுத்துப்பா. விருதுநகர் மாவட்டம் தேனூர் எம் எம் ராஜா மாடுப்பா. வீர தமிழச்சி பாராட்டு சிறப்பு பரிசு.
முன்னூத்தி ஒண்ணு எழுபத்தி பதினாறு பதினாறு இருக்கான்.
ஆத்தாடி சூப்பர் மாடு, அழகுடா. ஏங்க சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா புடி, விட்டுறாதுல ஒரு புடி மட்டும், விட்டுறாதுல ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சார் ஜெயவிலாஸ் அந்த கீயை கொண்டு வாங்க சார், சாவிய காரு பைக்கு கீ எல்லாம் கொண்டு வாங்க சார். ஏ இரு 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 இருப்பான். பிரம்மாண்டமா இருக்கு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். களம் சூடு பிடிச்சிருச்சு. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் மாதிரி சும்மா ஜும் ஜம்முன்னு இருக்கு. சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி வடிவேலு மாடுப்பா. சேலம் மாவட்டம் மேட்டுப்பட்டி வடிவேலு. ஒரு லட்சம் அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் எம் கே சி சின்னையா மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சை ஒரு தங்க காசு ஒரு லட்சம். அவனியாபுரம் அழகு பைனான்ஸ் எம் கே சி சின்னையா மாடு ஒரு லட்சம். ஆத்தாடிய போன வருஷமும் இந்த மாட்டுக்கு ஒரு லட்சம் போட்டாங்க. அங்க போய் வாங்கிக்கோங்க, அமைச்சர்கிட்ட பரிசு வாங்கிக்கோங்க. போன வருஷம் பின்னாடி போய் வெற்றி பெற்றிருப்பான். வர்ற மாடு திண்டுக்கல் ஜெகதீசன் மாடு. அடுத்த மாடு புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது பிரதர், ஒரு ஆள் மட்டும், அவர் மட்டும் பிடிச்சிட்டு விடுங்க. இதெல்லாம் தம்பி செல்லுபடி ஆகுது தம்பி.
ஏய் வெளியே போ.
மாட்டு இல்ல
வா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். அவர் தான் நல்லா பிடிக்கிறாருல்ல. மாடு சூப்பர் மாடியா, நல்ல மாடு, அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கோபாலபுரம் ஏழுமலை மாடுப்பா.
எல்லாரும் கீழே இறங்க.
கோபாலபுரம் ஏழுமலை மாடு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
நானூத்தி எண்பத்தி ஆறு நானூத்தி எண்பத்தி ஆறு தம்பி நானூத்தி போ.
அவனியாபுரம் கீழத்தெரு மாடுபிடி வீரன் படி ஆறுமுகம் மாடுப்பா. வீர தமிழச்சி இலக்கிய மாடு ஆறுமுகம் மாடு. சேலம் மாவட்டத்து மாடு வீர தமிழச்சிக்கு மாண்புமிகு பத்திரப்பட்ட வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சேலம் மாவட்ட மாடு அந்த வீர தமிழச்சி மாட்டுக்கு ஒரு சைக்கிள். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அந்த டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏக்கா நீனுமாக்கா இவங்களதான் என்னால இது பண்ண முடியல, நீனும் இப்படி சேட்டை பண்றிய? ஐயப்பா, உங்களை மேய்க்கிறதுக்கான வந்திருக்கேன். ஆகா, சேலத்துல இருந்து வந்து என்னமா துண்டு சுத்துது பாரு. வீட்டுல மாட்டினா அவர் ஹஸ்பண்ட் இங்க சுத்துற துண்டை வீட்டுக்குள்ள ரூம்ல விட்டு குடு குடுன்னு கொடுக்க போகுது அக்கா. போதும்டா. ஏய் இரியா பேசாம நீ வேற. அந்த அக்கா அந்த பக்கத்துல போய் அடிச்சு அடிச்சு போட்டுற போகுது, தள்ளி நில்லு. சேலம் மாவட்டத்து மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் பீட்டர் பழனிவேல் தியாகராஜன் வழங்கும் ஒரு தங்க காசு. வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆ, துண்டு பேட்டை மாட்டிக்கிச்சு. அருமையான காளை, அருமையான வீரர். காளையா வீரர் பார்த்தலாம். அவன் தூங்கிட்டாங்க. ஏய் என்ன தம்பி இது உன் ஹைட்டுக்கு பத்தலையா? ஆஹா, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அக்கா போட்டு விசிலுக்கு ஒண்ணு இல்லாம போச்சு. அக்காவுக்கு ஒரு அண்டா ஒரு கிஃப்ட் பேக் கொடுத்துருவேன். ஆத்தாரி ஏ ஆத்தாரி, நீ தாக்கா வீர தமிழச்சி. சேலம் போற வரைக்கும் சந்தோஷமா இருக்கிற அண்டா கிஃப்ட் பேக் கொடுத்துருவேன். வீர தமிழச்சி பவித்ரா மாடு, உத்தகுடி வீர தமிழச்சி பவித்ரா மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். உன் மாடு கிடைக்கிற விட்டுரு பாரு, பின்னாடி மாடு விட்டு பாரு, பாத்திரம் போ. அதுக்கு புண்ணாக்கு தீவனத்தை சரி பண்ணு. ஸ்ரீ கருப்சாமி கோயில் மாடுப்பா, கருப்பையா மாடு. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பாரு. ஐயா ஐயா, உள்ள இருந்துட்டு ஒரு மாடு கூட உட்காந்து.
ஏய் நூத்தி பன்னிரெண்டு நூத்தி பன்னிரெண்டு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர். சரியா கிளப்பிடலாமா?
Rescue rescue door close பண்ணுங்க. ரெஸ்கியூ டீம் டோரை க்ளோஸ் பண்ணுங்க.
அலப்பாறை கிளப்புறோம், அவனியாபுரத்து அதில் விடுறோம். இறுதி ரவுண்டு பிரதர், சண்டை போட்டுக்காம காலை பிடிங்க.
ரெஸ்கியூ டீம்.
நல்ல வீரர்கள், நல்ல எல்லாத்துக்குமே ஒரு எதிர்கால. மருது பிரதர்ஸ் மாடுப்பா, மருது பிரதர்ஸ் மாடு.
ஏய் மொட்டை தம்பி வெளியில போய் என்ன பண்ணி? ஏய் வெளியில போடா.
விட்டுறா, நல்லா பிடி. இது மாதிரி பிடிங்க, இது மாதிரிதான் பிடிக்கணும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, சூப்பர் வீரர்யா. வீரக்குடி
ஏய் தம்பி ஓரமா போங்கப்பா.
வீரக்குடி சமயன் கோயில் காலப்பா. நீங்க கொஞ்சம் வெளியில போங்க பிரதர், வெளியில போங்க பிரதர், வெளியில போங்க, தயவுசெய்து வெளியில போங்க. என்னங்க வித்தியாசமா மாடு விகாரமா இருக்கு. ஐயோ அப்பா, எப்பா மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏய் காலை உரிமையில வெளில போங்க பிரதர், பிரதர் காலை உரிமையில கொஞ்சம் வெளில போங்க. மாடு நல்ல மாதிரி முடிவு பிரதர், வெளில போங்க பிரதர். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கிராஸ் கிராஸ் தான்.
கட்செல்லாம் நல்லா தீனி பயங்கரமா போட்டுருங்க. நம்ம பயல்களோட மாடு நல்லா பயங்கரமா போட்டு. வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத. காலை உரிமையில வெளியில போய் சொல்லு. நல்ல மாடு பரிசு மாடா வெளில போய் சொல்லுங்க. யாரும் பிடிக்க மாட்டாங்க. எங்கே நம்ம கூட இங்கே நின்றுகிட்டு இருக்காரு. மாடு பூரா இங்கே அடுத்த மாடு எப்படா பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. நம்ம அங்கே மாடு நிக்குது.
மாடப்புடைய ஓனர் மாடப்புடைய
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் காலை உரிமையில இருந்து வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான வளர்ப்புங்க. நல்ல தீனியெல்லாம் நல்லா கடுமையா கொடுத்துருக்காங்க. அண்ணே காலை உரிமையில உதவிக்கங்க. அண்ணா என்ன பேர் பிடிக்க போறாரு? உங்க மாடு தானங்க அது. ஐயா எல்லாத்தையும் கூட்டத்தை கலைஞ்சிருச்சு. மாடு வெற்றி கத்துனோட ஒரு பதினஞ்சு ஸ்டெப் வந்துருக்கு. ஏதோ நம்ம இடம் இங்க இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பாட்டை போட்டுட்டு ஜம்முன்னு அருமை உட்காருங்க மேடம். மழை வருது, என்ன மேடம் பண்றது? என்ன நம்ம பொண்ணு ஊத்திடுறது. அவ கிளம்பி மாடு வெற்றி பெற்றதுப்பா. பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க இந்த ஊர், இந்த மண் புண்ணியம் செய்த ஊர். மழையும் வருது, காலையும் வருது. காளையர்களும் காலை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயா ஐயா அவனை பின்னாடியே போகுது. காலை விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுறாது. அருமையான காலை, அருமையான ஒரு விட்டுறாதீங்க பிரதர். காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. என்ன பிரதர், ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
முன்னூத்தி இருபத்தி நாலு வெளியில போடா. டேய் முன்னூத்தி இருபத்தி நாலு வெளியில போ, வெளியில போ.
ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. முன்னூத்தி இருபத்தி நாலு வெளியில போ
கல்லாடு முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது. டேய் வெளியில போ.
தம்பி. தம்பி இரு தம்பி, மாடு வரட்டான்.
இருபத்தி ஒன்பது
மழை நின்றுச்சா சார்? சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஆத்தாடியா சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
எழுபத்தி அஞ்சு.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
கொம்பு பிடிக்காதீங்க.
தம்பி முன்னூத்தி ஒண்ணு கம்ப்ளைண்ட் அதிகமா பாத்தீங்களா? அவங்க கூட சொல்றாங்க, கலெக்டர் மேடம் கூட நான் சொன்னா கோச்சுக்கிறீங்க வேற.
கல்லாட்ட யாரும் இல்லப்பா. இருநூத்தி ரெண்டா
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் வீரர் விட்டுறாங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சோழாங்குரணி வீர தமிழ் துர்கா தேவி மாடுப்பா.
மாடு கொண்டு இருக்கா? ஏமாத்தாத, வெளியில போ. நேர்மையா விளையாடு. வெளியில போ, வெளியில போடா.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற மாடு பரிசு கொடுங்க.
முப்பத்தி ரெண்டு வெளியே எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு வெளியே எண்பத்தி ரெண்டு பணி நம்பர் எண்பத்தி ரெண்டு வெளியே வந்து
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு அந்த பையனை புடிங்க சார். என்னடா தம்பி போயா மாற வழியில என்ன விளையாடுறியா நீ? கல்கோட்டை கருப்பு ஸ்ரீ பாலகருப்பு கருவூலர் மாடுப்பா. சூப்பர் வீரர், அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கச்சை கட்டி வெண்ணிமுத்து ஐயனார் கோயில் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி ஏய்
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
வெளியே போயிடுறே. நூத்தி ஏழு திரும்ப
மாடு உண்மையில சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இல்லப்பா தம்பி, அது இல்லையாப்பா.
ஆயிரத்தி தொண்ணூத்தி நாலு பாரு, வரான் பாரு.
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு.
எல்லாரும் கீழே இருக்கு. தேவையில்லாத ஆட்களா கீழே இருக்கு. போலீஸ்
மாடு வெற்றி பெற்றிருப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எல்லாம் போலீஸ்
முன்னூத்தி ஒண்ணு போற மாடு முன்னூத்தி ஒண்ணு
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார், சூப்பர் வீரர்.
நூத்தி பன்னிரெண்டு இருக்கா?
தடை இருக்கிற நத்தம் பிரதர், இது மூக்கணாங்கயிறு வெற்றி விடணும் பிரதர், கோச்சுக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சாம்பகுமாரி மாடுப்பா.
கேட்டா அதெல்லாம் கீழே இறக்கி விடுங்க, எல்லாத்தையும் கீழே இறக்கி விடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
எல்லாம் எல்லாத்தையும் கீழே இருக்கு. தேவையில்லாத எல்லாம் விளையாடணும். ஒழுங்கா விளையாடணும், இல்லைன்னா வெளியே போயிடுவேன்.
ஏய் மாட்டு ஓனர், மாட்டு ஓனர் வெளியே போ, மாட்டு ஓனர் வெளியில போ,
தந்தை தந்தை பெரிய நகர் மகாலிங்க மாடு ஐயாயிரம். மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பஞ்சப்பூர் வேதா பிரதர்ஸ் மாடு. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமையோடு வந்து வாங்கிக்க திருச்சி மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டு உரிமையாளர் ஏய் ஏய் வெளியில போப்பா, மாட்டு உரிமையாளர் வெளியில போ.
மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். கடைசி நேரம் பாதுகாப்பா பிடிங்க.
முப்பத்தி எட்டு
முப்பத்தி எட்டு இருக்கா?
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அண்டா பத்திரம்.
மாடு மாடு ரிட்டர்ன் வருது பாரு, ரிட்டர்ன் வருது பாரு.
யார் தப்படிக்கிறது தூரத்துக்குள்ள?
மாடு வெற்றி பெற்றதுப்பா. வீரர்
துரத்தி விட அவரை.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
மாடு மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்ல.
நூத்தி நூத்தி ஐம்பது
அது ஒரு எட்டறிவு ஜீவன், சொன்னாவே கேட்காது. கடைசி நேரத்துல இதெல்லாம் கொண்டாந்து
வெளியில போ தம்பி, வெளியில போ.
அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மதுரை மாவட்டம் முத்துக்குடி குமார், மதுரை முத்துக்குடி குமார் மாடுப்பா.
மாடை பிடிக்க கூடாதுன்னு சொல்றது எதுக்கே மாடை கொண்டு வர்ற?
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. இதுக்கு மேல அந்த திமிழ் உள்ள மாடை பிடிக்க முடியாது.
ஏ மாடு மாடு வருது பாரு, மாடு வருது பாரு.
இதுக்கு மேல அந்த திமிழை பிடிக்க முடியாது. சிவகங்கை மாவட்டம் மாடு வெற்றி பெற்று திருவாத ஊர் திருமலைநாதன் மாடுப்பா.
வண்டி ஏத்துங்க, வண்டி ஏத்துங்க.
திருவாத ஊர் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். கூடை சங்கரம் மாரியம்மன் கோயில் மாடு. வர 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 போற கருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஃபுல்லா பிடிக்கணும் தம்பி. விருதுநகர் மாவட்டம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முன்னூத்தி பத்தொன்பது வெளியே வந்துரு. முன்னூத்தி பத்தொன்பது
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
முன்னூத்தி பத்தொன்பது
விருதுநகர் மாவட்டம் செம்பொன் நெருஞ்சி மகிழினி காவியா மாடுப்பா. செம்பொன் நெருஞ்சி மகிழினி காவியா மாடு. மாடு மாண்புமிகு டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அண்ணன் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். கடைசி நேரம் ஆகா என்ன தம்பி ஜஸ்ட் மழை மழையால விட்டு மீண்டும் வருக வருக வரவேற்கின்றோம். தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பேரவை அவனி கூலி ஜெயராமன் சார்பாக புதுக்கோட்டை பொன்னமராவதி மாம்பழத்தான் ஊரணி கிருஷ்ணன் மாடுப்பா. ஸ்ரீ மகாபலிபுர அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. உண்மையான தரமான வீரர்.
நூத்தி முப்பத்தி நாலு வெளியே போயிரு. நூத்தி முப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி நாலு வெளியே போற.
சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம்.
நூத்தி ஆறு இல்ல விடு. நூத்தி
ஏய் விட்டு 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 தம்பி, இதெல்லாம் பிடிக்காது, இதெல்லாம் பிடிக்காது, விட்டு.
அவன் கிடையாது, அவன் யாரும் இல்ல.
யாருங்க அந்த பேருக்கு வீரர் நூத்தி ஏழு அருமையான வீரர். விட்டுறாதீங்க பிரதர். பாளையம் சூப்பர் வீரன் சூப்பர், விட்டுறாதீங்க. இந்த ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாதீங்க, ஒரே ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அவனியாபுரம் ஏர்போர்ட் ஜெய் ஆஞ்சநேயா மெடிக்கல் சார்பா தமிழ்நாடு பாரம்பரிய ஜல்லிக்கட்டு பெரிய சிரமமா இருப்பான். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் புடி. கீழே இறங்கண்ணே.
அவனியாபுரம் சந்தோஷ் மூர்த்தி மாடு. எஸ் எம் பாஸ் கீரத்துறை ஊராட்டி கோவில் மாடு.
அந்த பிரைஸ் கீழே கீழே இருக்கிற நாலு பேர் வெளியேறுங்கப்பா. தம்பி வெளியேறுப்பா, வெளியேறு.
தம்பி பிரைஸ் கலெக்டர் வாடி வாசல கூட்டம் போடாதீங்க, வெளில போங்க அப்படியே.
வெளியேறு. கருப்பு கட்டம் போட சட்டை வெளியேறுப்பா.
ஏ தம்பி, உங்க விட்டுருங்க விட்டுருங்க, அவரை பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி முப்பத்தி ஒன்பது. கார்த்திக் மாடுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் கூத்தம்பட்டி கார்த்திக் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு கயிறோட இருக்கு, பார்த்து நில்லுங்க, கயிறோட இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காம பிடி தம்பி, நல்லா பிடி விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றிருப்பா. எங்க பரிசு எடுப்பாங்க, காலை உரிமையாளர் பரிசு எடுப்பாங்க. ஐயா பரிசு எடுத்து போடுங்க. ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேரும் பிடிச்ச செல்லா தம்பி, மாட்டு தான் தம்பி பரிசு. நூத்தி முப்பத்தி ஒன்பது. நீங்க அடிக்கடி ரெண்டு பேர் பிடிக்கிறீங்க. காலை காலை வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள்.
உரிமையாளர் வெளில போயிருப்பா, தள்ளி போங்கப்பா. மாட்டு உரிமையாளர்
மதுரை அச்சமுத்து பொன்முனியாண்டி கோயில் மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
ரெண்டு பேர் லைட்டா பிடிச்சாவே மாட்டுக்கு தான் பரிசு, கோச்சுக்காதீங்க. ரெண்டு பேர் பிடிக்கவே கூடாது.
ஏய் பச்சை சட்டை தம்பி வெளியில போ, தள்ளி போ, தள்ளி போப்பா.
ஒரு ஆள் மட்டும் பிடி. கடைசி நேரம் பாதுகாப்பா பிடி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பா முதலமைச்சர் சிறப்பா ஒரு கார் சிறந்த வீரருக்கு, அது மட்டும் இல்லாமல் இரண்டு இருசக்கர வாகனம் சிறந்த வீரருக்கும் காலைக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிறப்பா மாண்புமிகு மேயர் அவர்கள் கன்றுடன் கூடிய பசு இரண்டை வழங்க இருக்கிறார்கள்.
வெள்ளை மாடு பாரு, வெள்ளை மாடு பாரு.
எல்லா காளைகளுக்குமே ஐந்து அடிக்கு கொண்ட டிப்பு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் இந்த விழா இறுதி கட்டத்தை நோக்கி சிறப்பா போயிட்டு இருக்கு இருக்காங்க.
மாட்டு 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 உரிமையாளர்.
மாநகராட்சி கமிஷனர் அவர்களுக்கும் நன்றி. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு பரிசு கொடுங்க. பாரம்பரியம் கலாச்சாரம் மாறா வண்ணம் இந்த ஜல்லிக்கட்டை மாநகராட்சியும் மாவட்ட வருவாய்த்துறையும் சேர்ந்து மனமார்ந்த நன்றி.
மாநகராட்சி ஒப்பந்தக்காரர்கள் சார்பாக ஒரு பைக்கும் காலை வெற்றி பெற்றிருப்பான் ஜெயவிலாஸ். கடைசி பத்து மாடு அவ்வளவுதான். பின்னாடி நிக்கிறான் தகவல் தெரிவிக்க விடலாமா? கேட்கல. கடைசி பத்து நிமிடம்
கடைசி மாட்டு பேர் சொல்லுங்க. லாஸ்டா விட்டு மாட்டு பேர் சொல்லுங்க.
சார். இந்த பைக்
லாஸ்டா விட்டு மாட்டு பேர் சொல்லுங்க.
மதுரை ஐரோதநல்லூர் சிக்கந்தர் ராஜ பிரதர்ஸ் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார் சார். ஜெயவிலாஸ் அந்த பைக்கு கீழே வாரி வழங்கிய பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், டிஜிட்டல் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அண்ணன் P T R Palanivelu Thiagarajan அவர்களுக்கும், தங்க காசு வழங்கிய ஜி ஃபைவ் நிறுவனத்தினருக்கும், தங்க காசு வழங்கிய மாநகரத்தினுடைய காவல் ஆணையர், இணை ஆணையர், துணை ஆணையர், காவல்துறை சேர்ந்த நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. முற்றாத நல்லா குடி வீரர் வெற்றி பெற்றிருப்பார். மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கருவேலம்பட்டி காஞ்சிபுரம் மாடுப்பான். கருவேலம்பட்டி காஞ்சிபுரம் மாடு. அருமையான வீரர், அருமையான காலை. முற்றாத அழகா பறக்க விட்டுட்டு மாட்டுகிறது தம்பி. காலை வெற்றி பெற்றது. பரவாயில்ல பரவாயில்ல விடுவாரு. அதுதான் நல்ல தம்பி. சைக்கிள் கொடுக்குறாங்க. அது கூப்பிட்டு வரமாட்டேன் முதல்ல இருந்து. கயிறுனா எங்க எனக்கு இப்ப பரிசு கேட்டு கடைசியா வர்ற நேரத்துல கயிறு கேட்க ஆரம்பிச்சுட்டேன். மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா. ஏய் தம்பி விடு தம்பி, ஏற்கனவே எழுதி கத்திட்டு இருக்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலை முதல்ல புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அது விஜயகாந்த் ரசிகர். கடைசி மூன்று மாடு
அண்ணே அண்ணே கையை உள்ளச்சே.
ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பிடிச்சி தம்பி. ஆண்டிமணி கருப்பு மாடுப்பான். கரடிக்கல் ஆண்டிமணி கருப்பு கோயில் மாடுப்பான். கரடிக்கல் ஆண்டிமணி கருப்பு கோயில் மாடு. இன்னும் மூன்று காலை ஜல்லிக்கட்டு நிறைவு பெற கைத்தட்டி உற்சாகப்படுறது கேட்கல. உங்களே பொருள் அவனே தெரிக்க விடலாமா? தெரிக்க விடலாமா? கேட்கல. சத்தமா சத்தமா. அவ்வளவுதான், அவ்வளவுதான் சப்ஜெக்ட். இவ்வளவு நேரம் பேசுறதுக்கு மன நிறைவே நீங்க கை தட்டுறது மட்டும்தான். எல்லா காலையுமே அவுத்தாச்சு. இருக்கிறதே அஞ்சு மாடு. நம்ம சொன்னது காலையை விட எல்லா காலையுமே அவுத்து முடிச்சாச்சு.
ஆ ஓகே, எல்லா மாடும் கொடுத்துடலாம். ஐயா ஐயா என்ன என்ன தண்டனை எடுத்துருக்கு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
டேய் வெளியில போ.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மார்க்கெட் சொல்லக்கூடாது. ராஜா மாடுப்பா, அறிவு சொல்லக்கூடாது. ராஜா அறிவு மாடுப்பா, புரிஞ்சுப்பா. ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சருடைய மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மேல ஒரு
ஏய் மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்கப்பா தம்பிகளா, மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
அண்ணே விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஒரு தங்க காசு சார், பிஆர்ஓ சார் வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தம்பி நீ ஏன் விடாத தம்பி, அப்ப இருந்து நீ தப்பு பண்ணிட்டு இருக்க தம்பி. எல்லாரும் சப்போர்ட் பண்ண முடியாது.
நூத்தி அறுபத்தி ஒண்ணு ஓடு வெளில ஓடு.
சூப்பர் தம்பி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் கொஞ்சம் ஓரமாங்கப்பா.
இச்சிக்கலை அன்பு மாடுப்பா. மாடு
வெளில போ தம்பி. நூத்தி பத்தொன்பது நூத்தி பத்தொன்பது வெளியில போயிரு, வெளியில போடா. நூத்தி பத்தொன்பது.
ஏய் நீங்க வாங்கடா சும்மா.
ஏய் தம்பி, ஏய் நூத்தி அஞ்சு நூத்தி பன்னெண்டு நூத்தி ஏழு தம்பி என்ன பண்றீங்க?
டேய் எதுக்குடா சண்டை வராங்க? கேளுடா ரிஷி. ஆ
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஆர் கே கொடைரோடு டரஸ் மாடு.
மாட்டு உரிமையாளர் தள்ளிருங்க, மாட்டு உரிமையாளர் தள்ளிருங்க.
ஏ ரிஷி, ரெண்டு மாடு தானே லீடிங்கு, ரெண்டு மாடு லீடிங். இப்படியே போடா ஓரத்துல.
Four ninety four தம்பி போர் எயிட்டி போர் வெளியில போயிரு, வெளியில போடா, வெளியில போ. வீரா எயிட்டி த்ரீ இருக்கா, எயிட்டி போர் கிடையாது, வெளியில போயிரு.
சார் அப்படியே லாக் பண்ணுங்க. ஜல்லிக்கட்டு நிறைவு பெற்றது. அப்படியே நிப்பாட்டுங்க. தெரிக்க விடாம கைத்தட்டி உற்சாகப்படுத்த ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்ற சத்தமா கேட்கல எனக்காக.
சிறந்த காலை உரிமையாளர் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சிறந்த மாடுபிடி வீரர் கார்த்திக் பத்தொன்பது மாடு பிடித்த பத்தொன்பது மாடுகளை பிடித்த கார்த்திக் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரர் திவாகர் அவர்களுக்கு பதினைந்து காலை திவாகர் அவர்களுக்கு மோட்டார் பைக் பரிசாக வழங்கப்படுகிறது. பதினைந்து காளைகளை பிடித்த திவாகர் அவர்களுக்கு ஜெயவலா சார்பாக வழங்கப்படுகின்ற அந்த மோட்டார் பைக் சிறந்த இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படுகிறது. மேலும் மாநகராட்சி மேயர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு பசுவை சேர்ந்த கன்றும், இரண்டாவது சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு மேயர் அவர்கள் வழங்குகின்ற பசுவை சேர்ந்த கன்று வழங்கப்படும்.
காலை முதல் சிறப்பாக இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை சிறப்பாக தொகுத்து வழங்கிய அவனியாபுரம் ஜல்லிக்கட்டை சிறப்பாக தொகுத்து வழங்கிய.